Hi friends, Mahanadhi serial next எபிசோடுக்கான review என்னென்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நம்ம காவேரி ஃபேமிலி எல்லாருமே வீடு காலி பண்ணுறதுக்காக டெம்போ வர வச்சுருக்காங்க. வீட்டில் உள்ள திங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து டெம்போவில் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. இதை நம்ம விஜயும் ராகினியும் மேலே மொட்டை மாடியிலிருந்து பார்க்குறாங்க. வீடு காலி பண்ண போகிறாங்களா, காவேரி என்னை விட்டுட்டு நீ ரொம்ப தூரம் போக போறியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. உடனே மொட்டை மாடியிலிருந்து கீழே வந்து இங்கே நான் காவேரி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வராரு. இங்கே விஜய் வர்றதை பார்த்துட்டு குமரன் இருந்துட்டு, நீ எதுக்காக இங்கே வந்த, இங்கெல்லாம் நீ வராத, அவ்வளோதான், நாங்கள் இந்த வீட்டை விட்டு காலி பண்ணிடுவோம், அதுக்கப்புறமா நீ எவ்வளோ நேரம்னாலும் இந்த வீட்டில் வந்து உட்காந்து ஜாலியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரன் வந்து காவேரியை பார்க்கவே விட மாட்டேங்கிறாங்க. இங்கே நம்ம குமரன் கிட்ட விஜய் வந்து எவ்வளவோ கெஞ்சி பார்க்குறாரு. நான் காவேரி கூட கொஞ்ச நேரம் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாரு. இருந்தாலும் இங்கே குமரன் இருந்துட்டு காவேரியை பார்த்து பேசுறதுக்கு நீ யாருடா, ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து போயிடு, இல்லைன்னா நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரன் வந்து காவேரி கூட பேசவே விடாமல் விஜய் வந்து ரொம்பவே இன்சல்ட் பண்ணுறாரு. நம்ம விஜயோ, இங்கே பார் குமரன், ப்ளீஸ் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, என் பொண்டாட்டி கூட பேசுகிறதுக்கு நான் யார்கிட்ட பர்மிஷன் வாங்கணும், அவள் என் பொண்டாட்டி, நான் அவ கூட பேசுகிறதுக்கு எனக்கு எல்லா ரைட்ஸும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் சொல்ல, குமரனும் உனக்கு எந்த ஒரு ரைட்ஸும் இல்லை, காவேரியோட வாழ்க்கையவே நீ கேள்விக்குறியாக்கிட்ட, இதுக்கப்புறம் அவ கூட உன்னை ஒன்று சேர்ந்து வாழவே விட மாட்டேங்க, உன்னுடைய புத்திக்கு நீ தன்னை தனியாக தவிச்சு அப்படியே அதாவது நீ கொஞ்சம் கொஞ்சமாக சாவணும், ஏன்னா நீ அவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்க, ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, நீ ஓவராக பேசிக்கிட்டே இருக்க, என்னுடைய பொறுமையை ரொம்ப சோதிக்கிற, என் பொண்டாட்டிக்கிட்ட நான் ஒரு 5 நிமிஷம் பேசிக்கிறேன், அதுக்கு கூட எனக்கு உரிமை இல்லையா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே சாரதா இருந்துட்டு, இங்கே பாருங்க தம்பி, தயவு செஞ்சு இங்கேருந்து போயிடுங்க, நாங்கள் இங்கேருந்து வீட்டை விட்டு காலி பண்ணிடுறோம், என் பொண்ணு கூட பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க, என் பொண்ணுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கறதுக்கு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து ரொம்பவே இன்சல்ட் பண்ணி அனுப்பி விட்டுறாங்க. இங்கே நம்ம விஜய் வந்து ரொம்பவே வருத்தத்தோட வீட்டுக்கு போயிட்டு தாத்தா கிட்ட ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. தாத்தா, காவேரி என்னை விட்டுட்டு போக போகிற தாத்தா, அவள் இல்லாமல் நான் எப்படி இருக்க போகிறேன், நான் பண்ண ஒரே தப்புனால இப்போ நான் எவ்வளோ பெரிய தண்டனை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன் பாருங்கள் தாத்தா. நீங்கள் எத்தனையோ டைம் சொன்னீங்க அக்ரிமெண்ட்டை காவேரி முன்னாடி கிழிச்சு போடுன்னு சொல்லிட்டு, ஆனால் நான் அதை கேட்காம நான் பாட்டுக்கு காவேரி நம்மளை புரிஞ்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு என்னென்னவோ பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ காவேரி என்னை விட்டுட்டு போக போகிறா தாத்தா, இதை நான் எப்படி தாங்கிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து அழுதுகிட்டே பேசிக்கிட்டு இருக்காரு. நம்ம தாத்தாவுக்கு மனசே தாங்கலை. உடனே நம்ம தாத்தாவும் பாட்டியும் போயிட்டு சாரதா கிட்ட பேசுகிறாங்க. இங்கே பாருமா சாரதா, நீ திடீர்னு முடிவு எடுக்கிற, காவேரியும் விஜயும் தயவு செஞ்சு சேர்த்து வச்சிரு, அவங்கள பிரித்து வைக்காத. விஜய் மனசு ஃபுல்லாகவே காவேரி மட்டும்தான் நிறைஞ்சு இருக்கா, அதை ஏன் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க? உங்கள் பொண்ணோட வாழ்க்கையை சரி பண்ணுறதுக்காக தான் பார்க்கணும், ஆனால் நீங்கள் ஏன் பிரித்து கூட்டிகிட்டு போகிறதுல இருக்கீங்க? தயவு செஞ்சு அவங்க ரெண்டு பேரையும் பேச விடுங்க, அவங்க மனசு விட்டு பேசினா தானே அவங்க ரெண்டு பேருக்குள்ளே என்ன இருக்கும் அப்படின்றத அவங்க தெரிஞ்சுப்பாங்க, காவேரியுமே விஜயை பற்றி புரிஞ்சுப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
இங்கே நம்ம சாரதாவோ அவள் புரிஞ்சுக்கிட்டதே போதும், அவள் ஒவ்வொரு நாளும் அந்த வீட்டில் ஒரு வேலைக்காரி மாதிரி தான் இருந்திருக்கா, எப்படியோ அவள் எங்கள் வீட்டுக்கே வந்துட்டா, அவள் என் பொண்ணா சந்தோஷமாக இருப்பாள், அங்கே உங்கள் வீட்டில் ஒவ்வொரு நாளும் அடிமையாக ஆள்காரியாக வேலை செஞ்சதெல்லாம் போதும், இதுக்கப்புறமும் அவளை அந்த வீட்டுக்கு அனுப்பவே மாட்டேன், நீங்கள் என் பொண்ணுக்கு எவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணியிருக்கீங்க, திரும்பவும் என் பொண்ணை கூட்டிகிட்டு போயிட்டு அடிமை மாதிரி அங்கே வேலைக்காரியாக்கிறதுக்கு பார்க்குறீங்களா, அது மட்டும் ஒருபோதும் நடக்கவே நடக்காது, இங்கே பாருங்கய்யா, உங்கள் மேலே நான் ரொம்ப மரியாதை வச்சுக்கிட்டு இருக்கேன், தயவு செஞ்சு இங்கிறது போயிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் தாத்தாவும் பாட்டியும் வேறு வழி இல்லாமல் எங்கள் விஜய்கிட்டயே வந்து விஜய்க்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார் விஜய், கண்டிப்பாக காவேரி எவ்வளோ தூரம் போனாலுமே அவள் உன்னை தேடி வருவாப்பா, ஏன்னா நீ அவ மேலே உண்மையான அன்பும் பாசமும் வச்சுருக்க, அந்த கடவுள் வந்து உங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வைப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம தாத்தா வந்து நம்ம விஜய்கிட்ட ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. விஜயால் எதுவுமே ஏற்றுக்கவே முடியல. காவேரி விட்டுட்டு நம்ம எப்படி இருப்போம், காவேரிக்காக நம்ம என்னெல்லாம் செய்யலான்னு சொல்லி பிளான் பண்ணி அவளுக்கு சர்ப்ரைஸ் எல்லாம் பண்ணலான்னு சொல்லிட்டு எவ்வளோ ஏற்பாடெல்லாம் பண்ணி வச்சுட்டு இருந்தேனே, அதெல்லாம் காவேரிக்கு தெரியாமவே காவேரி என்னை ஒரு தப்பான மனுஷனாவே நினச்சிக்கிட்டு அப்படியே போயிட்டா. அத்தை தான் என்னை புரிஞ்சுக்காம பேசுகிறாங்க, காவேரிக்கு என்னை பற்றி தெரியும்ல தாத்தா, காவேரி எதுக்காக இப்படி ஒரு முடிவுக்கு ஓகே சொல்லியிருக்கணும், நான் விஜய் விட்டுட்டு வரமாட்டேன், அவர் இல்லாமல் என்னால் இருக்க முடியாதுன்னு காவேரி ஏன் தாத்தா சொல்லலை, அப்போது காவேரிக்குமே என் கூட வாழ பிடிக்கல தானே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து அவர் பாட்டுக்கு புலம்பி அழுதுகிட்டு இருக்காரு. இன்னொரு சைடு நம்ம காவேரி கையில் ஒரு பேக்கோட, அதாவது விஜய் வீட்டுக்கு வராங்க. விஜய் வந்து காவேரியை பார்த்ததுமே பயங்கர சந்தோஷப்படுறாங்க. காவேரி நம்மளை வந்து சேர்ந்துட்டா, இனி காவேரி நம்மளை விட்டு போக மாட்டா அப்படின்ற ஒரு ஏக்கத்தில் நம்ம விஜய் வந்து ரொம்பவே பாசமாக ஓடி வராரு. காவேரி என்னை தேடி வந்துட்டியா காவேரி, தெரியும் காவேரி என்னை விட்டுட்டு உன்னால் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு, அதே மாதிரி தான் காவேரி, நீ இல்லாமல் என்னால் ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது காவேரி, தயவு செஞ்சு என்னை விட்டுட்டு போயிடாத காவேரி, ப்ளீஸ் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து காவேரியை கையெடுத்து கும்பிட்றாங்க. இங்கே நம்ம காவேரியோ, இங்கே பாருங்கள், நான் அந்த வீட்டில் இருக்கிறதுக்காக வரல, உங்கள் வீட்டு சாவியை கொடுத்துட்டு போகலான் தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு சாவியை கொடுக்குறாங்க. இங்கே விஜய் வந்து ரொம்பவே இடிஞ்சு போயிடுறாரு. காவேரி சாவி கொடுக்கறதுக்காக தான் வந்தியா, அப்போ என்னை நீ புரிஞ்சிக்கவே இல்லையா, ஏன் காவேரி இப்படி பண்ணுற, நீ தான் என் உலகம்னு உனக்கே தெரியும், அப்படி தெரிஞ்சும் என்னை இப்படி சித்திரவதை பண்ணுறியே, இது உனக்கே நல்லா இருக்கா, சத்தியமாக நீ போயிட்டேன்னா நான் செத்துருவேன் காவேரி, ப்ளீஸ் காவேரி என்னை விட்டுட்டு போகாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரிக்குமே ரொம்பவே ஆதங்கமாக தான் இருக்குது, விஜய் கூடவே இருக்கணும், அவர் கூடவே வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் சாரதா பேச்சை மீறி அவங்க இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
இங்கே வெளியே நம்ம கங்காவும் பாட்டி குமரன் இருந்துட்டு, கங்கா சி காவேரி வா போகலாம், டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே காவேரிக்கு வேறு வழியே இல்லாமல் இங்கே விஜயை பார்த்து அழுதுகிட்டே வந்துடுறாங்க வீட்டை விட்டு வெளியே. இங்கே நம்ம விஜயால் மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, அவரால் தாங்கவே முடியல. இப்படி ஒரு விஷயம் நடக்கும்னு கூட நான் கனவுல கூட நினச்சி பார்க்கல காவேரி, என்னை விட்டுட்டு இப்படி போறியே, என்னை விட்டுட்டு தன்னந்தனியாக தவிக்க விட்டுட்டு போறியே காவேரி, உனக்கு கொஞ்சம் கூட உன் மனசில் நான் இல்லவே இல்லையா காவேரி, நான் இவ்வளோ அழுது புலம்புறேனே, அப்போ கூட என்னுடைய நல்ல மனசு உனக்கு புரியாமல் போயிடுச்சுல, போ காவேரி நீ போ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து அழுதுகிட்டு இருக்காரு. இங்கே நம்ம காவேரியுமே அப்போ தான் கிளம்புறாங்க. அப்போது நம்ம காவேரிக்கு ஆஃபீஸிலேருந்து கால் வருது. யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பூர்ணிமா தான். என்ன மேடம் விஜய் சாருக்கு கால் பண்ணால் கால் அட்டன் பண்ணவே மாட்டேங்கிறாரு, நேற்றே ஆஃபீஸ்க்கு உங்களை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸில் நிறைய ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு போனார், இன்னுமே நீங்களும் வரல சாருமே வரல, ஃபோன் பண்ணால் ஃபோனும் அட்டன் பண்ண மாட்டேங்கிறாரு, என்னாச்சு மேடம், உங்களுக்காக அவர் என்னெல்லாம் பண்ணி வச்சுருக்காரு தெரியுமா, அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுவீங்க, இதெல்லாம் எப்போவோ நடக்க வேண்டியது, ஒரு நாள் நீங்கள் கார் எடுத்துகிட்டு போயிட்டு மோதி ஆக்சிடென்ட் பண்ணிட்டீங்கள, அன்னைக்கே நடக்க வேண்டியது, உங்களை இந்த கம்பெனியோட எம்டி ஆக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சர்ப்ரைஸாக இருக்கட்டும், உங்ககிட்ட சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லி வச்சுட்டு இருந்தார். அது அன்னைக்கே நடக்க வேண்டிய விஷயம், ஆனால் நீங்கள் தான் கார் எடுத்துகிட்டு போயிட்டு ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு, அதுக்கப்புறம் 2 நாள் கழித்து இப்போ இதெல்லாம் பார்த்துக்கலாம், ஏன்னா நாளும் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு சார் வந்து போயிட்டார். அதுக்கப்புறம் நேற்று தான் உங்களை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸுக்கு வந்து எல்லா ஏற்பாடையும் பண்ணிவிட்டு உங்களை கூட்டிகிட்டு வரேன்னு வந்தவர் திரும்பவும் ஆளே வரல, உங்களுக்காக எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நீங்கள் இந்த கம்பெனியோட எம்டி ஆகிறதுக்கு ஒவ்வொரு நாளும் தள்ளிக்கிட்டே போய்கிட்டு இருக்கு, என்னாச்சு மேடம் சாருமே ஃபோன் கால் அட்டன் பண்ண மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பூர்ணிமா சொன்னது எல்லாத்தையுமே கேட்டு நம்ம காவேரி பயங்கர ஷாக் ஆகுறாங்க. இந்த விஷயம் வந்து நம்ம விஜய் வந்து சொல்லியிருக்க மாட்டார். இப்போ தான் நம்ம காவேரிக்கு எல்லாமே புரிய வருது. உடனே நம்ம காவேரி வண்டியிலேருந்து இறங்கி விஜயை பார்க்குறதுக்காக வீட்டுக்குள்ளே ஓடி போகிறாங்க. விஜய், எனக்காக நீங்கள் என்னென்னவோ பண்ணி வச்சுருக்கீங்க, கம்பெனியோட எம்டி ஆக்கிறதுக்காக நீங்கள் அங்கே எவ்வளவோ ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கீங்கன்னு சொல்லிட்டு பூர்ணிமா சொல்கிறாங்க. இதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் காவேரி, உனக்கு சர்ப்ரைஸ் பண்ணலாம் அப்படின்றதுனால தான் உன்னை குழப்பத்தோடவே வச்சுக்கிட்டு இருந்தேன். உன்னை போயிட்டு நான் என்னை பிரிஞ்சு போ, என்னுடைய வீட்டை விட்டு போன்னு சொல்லி சொல்லுவேனா, சும்மா உன்னை வெறுப்பேற்றுறதுக்காக தான் சொன்னேன். அது மட்டும் இல்லாமல் கம்பெனியோட எம்டி ஆக்கிட்டு அதுக்கப்புறம் உன்னை கொடைக்கானல் கூட்டிகிட்டு போயிட்டு உன்னை சந்தோஷப்படுத்தணும்னு நினச்சேன். ஆனால் எதுவுமே நடக்காமல் போயிடுச்சு. உன்னை விளையாட்டாக தான் நான் உங்கள் வீட்டுக்கு போ, அக்ரிமெண்ட் டேட் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சும்மா தான் விளையாட்டாக சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அந்த நேரம் பார்த்து உங்கள் ஃபேமிலியில் உள்ள எல்லாருமே வந்து கேட்டுட்டாங்க.
அதனால தான் எல்லாருமே தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இந்த விஷயத்த நேராக நம்ம விஜயை சொல்லியிருந்தாலுமே நம்ம காவேரி வந்து நம்பியிருக்க மாட்டாங்க. எங்கள் பூர்ணிமா வந்து யதார்த்தமாக நம்ம காவேரிக்கு கால் பண்ணி சொன்னதுனால தான் நம்ம காவேரிக்குமே எல்லா உண்மையும் தெரிய வந்தது. இப்போ நம்ம காவேரியும் விஜயும் நம்ம பூர்ணிமாவால் ஒன்று சேர்ந்துடுறாங்க. எங்கள் சாரதாவுமே புரிஞ்சுக்கிறாங்க விஜய் வந்து ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இனி நம்ம விஜயும் சரி காவேரியும் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தே வாழணும். அவங்க ரெண்டு பேருமே எதனாலும் எந்த காரணத்தினாலுமே அவங்க பிரியக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த ராகினிக்கு பயங்கர கடுப்பாகுது. கம்பெனியை இவ பேரில் எழுதி வைக்கிறாரா, இவ்வளோ எம்டியா அப்படின்னு சொல்லிட்டு வாயை பழக்கிறாங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. Thank you friends.